அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. மட்டன் பிரியாணி செய்ய தேவையான பொருட்கள்: தக்காளி, வெங்காயம், கிராம்பு, பட்டை, பிரியாணி இலை, பிரியாணி மசாலா, மிளகாய் பொடி, மல்லி இலை, தயிர், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. சீரக சம்பா ரைஸு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு வச்சுருக்கேன். மட்டன் முன்னாடியே நான் வேக வச்சு வச்சுருக்கேன் மட்டன் தண்ணியோடு. இப்போ வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். குக்கரில் தான் செய்யப்போகிறோம். குக்கரில் ஒரு ஆறு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். இப்போ அதில் கிராம்பு, பட்டை, அதோட பிரியாணியெல்லாம் எல்லாத்தையும் போட்டுக்கலாம். எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பெரிய வெங்காயம் நல்லா வதங்கி வரணும், நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில். அது வரைக்கும் பெரிய வெங்காயம் எல்லாத்தையும் நம்ம வதக்கி விட்டுடலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா எல்லாத்தையும் வதக்கி விட்டுட்டு காட்டுறேன். பெரிய வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஓட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா நம்ம வதக்கி விட்டுடலாம். எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஒரு வெங்காயம் மட் ஒரு தக்காளி மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஆட் பண்ணிவிட்டு அதையும் நம்ம நல்லா வதக்கி விட்டுடலாம். தக்காளி ரொம்ப மசியணும்னு அவசியம் இல்லை, ஓரளவுக்கு வதங்கினா போதும். அது வரைக்கும் தக்காளியை நல்லா நம்ம வதக்கி விட்டுடலாம். வதக்கி விட்டுட்டு காட்டுறேன். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம அதில் மல்லி இலை ஆட் பண்ணிக்கலாம். மல்லி ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா வதக்கி விட்டுடலாம். வதக்கி விட்டுட்டு இப்போ நம்ம இதில் மசாலா பொடி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் பிரியாணி மசாலா, ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம காஷ்மீரி மிளகாத்தூள் கூட ஆட் பண்ணிக்கலாம் கலருக்காக. நான் வெறும் மிளகாத்தூள் மட்டும் தான் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நான் ஸ்பைசிஸ் வந்து கம்மியாக தான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு அதிகமாக வேணுன்னா அதிகமாக மசாலா தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருந்த மட்டனை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. தக்காளி, வெங்காயம், மட்டன் எல்லாம் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நம்ம வச்சுருந்த ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிரை இதோடு ஆட் பண்ணிக்கலாம். தயிரும் ரொம்ப புளிச்சிருக்கக்கூடாது, ஓரளவுக்கு இருந்தால் போதும். அதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ இதில் நம்ம எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ ஊற வச்சுருந்த சீரக சம்பா ரைஸை நம்ம போட்டுக்கலாம். போட்டுட்டு அதையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. ஒன்றரை டம்ளர் சீரக சம்பா ரைஸ் எடுத்திருக்கேன். அதுக்கு நான் மூணு டம்ளர் தண்ணி ஊற்ற போகிறேன். கரெக்டான அளவு தண்ணி ஊற்றினா தான் அது வெந்து நல்லா பொழு பொழுன்னு வரும். ரொம்ப அதிகமாக தண்ணி விட்டால் குழஞ்சிரும். அது கரெக்டாக மூணு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு உரப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு நம்ம குக்கரை மூடி வச்சிடலாம். உப்பு உரப்பு எல்லாம் கரெக்டாக இருக்குது, செக் பண்ணி பார்த்துட்டேன். இப்போ நம்ம இதில் லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாம்.
பிழிஞ்சு விட்டாச்சு. ஒரு அரை லெமன் பிழிஞ்சு விட்டுக்கலாம். பிழிஞ்சு விட்டுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம், இல்லை நெய் கூட ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு மேலே வேணால் மல்லி இலையும் புதினாவும் தூவிக்கலாம். நான் தூவலை, காரம் அதிகமாக வேணாம்னு சொல்லிட்டு தூவலை. இப்போது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம குக்கரை மூடிக்கலாம். குக்கரை மூடி ஆன் வச்சாச்சு. இப்போ ரெண்டு விசில் வரட்டும். சிம்மில் வச்சுருந்திங்கன்னா ஒரு ரெண்டு விசில் இல்லைன்னா மூணு விசிலே போதும். இப்போ விசில் வந்துருச்சு. இப்போ ஆற விட்டுட்டு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சீரக சம்பா ரைஸில் மட்டன் பிரியாணி ரெடி. என்னடா ஒயிட்டாக இருக்குதுன்னு பார்க்காதீங்க, நான் ஸ்பைசஸ் கம்மியாக ஆட் பண்ணியிருக்கேன். காரம் உங்களுக்கு காரம் அதிகமாக வேணுன்னா அதிக ஆட் ஆட் பண்ணிக்கோங்க. Mutton biryani ready. சீரக சம்பா ரைஸில் மட்டன் பிரியாணி ரெடி. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோட அளவுகள் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சீரக சம்பா ரைஸில் செஞ்ச மட்டன் பிரியாணி ரெடி. நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. சீரக சம்பா ரைஸில் செஞ்சு பாருங்கள்.